வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்கள் லட்சுமண அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 2ஆம் தேதியிலேருந்து 8ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதும் சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வரது பொது பலன்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுடைய என்ன தசாபுத்தி அந்த நடக்குதோ அதை வந்து மிங்கிள் பண்ணி நீங்கள் பார்க்கும்போது பர்ஃபெக்டாக வரும். ஸோ வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மகர ராசி. ஸோ மகர ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி சனி வந்து 2ல் இருக்கார். ஸோ 2ல் இருந்து வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் பிடிவாதமாக இருப்பீங்க. எந்த ஒரு விஷயமா குடும்பத்தில் ஒரு சில டிக்கெட் வந்து பிடிவாதமாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். பேசுகிறதே வந்து ஒரு பிடிவாதம் இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சின்ன சின்ன விஷயங்கள், ஆன்மீக சுற்றுலா சில பேர் போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. மூன்றாம் அதிபதி 5ல் இருக்கும்போது குழந்தைகளுக்கு வந்து நல்ல ஒரு வருமானங்கள், நல்ல லாபங்கள், அவங்களோட முயற்சிகள் பெரிய வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுவுமே ரொம்ப நல்ல விஷயந்தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான்காம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து 6ல் இருக்கும்பொழுது வேலையில் நல்ல ஏற்றங்கள், மற்றபடி குடும்பத்தில் வந்து ஒரு சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்பு, வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள், அதுக்கு வந்து ஒரு லோனில் போட்டு ஏதாச்சும் எடுக்கலாங்கிற விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. மற்றபடி வந்து வேலையிலும் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா வந்து சுய சாரத்தில் செவ்வாய் போகும்போது 4, 6, 11 வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், நல்ல பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9ல் நீச்சம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் விஷயங்கள் வந்து ஒரு டென்ஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு, அப்பா சம்பந்தமான விஷயங்கள், தந்தை சம்பந்த விஷயங்கள் கொஞ்சம் சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியான விஷயங்களும் நிறைய அலைச்சல்கள் இருக்கும். ஸோ அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கும். ஒரு 15 நாள் தான். ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும், கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. ஆறாம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வக்கரமாக 7 இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல ஒரு விஷயங்கள் நடந்தாலும் ஒரு ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீல் இருக்கும். எது இருந்தாலும் ஒரு டக்கு டக்குன்னு முடியலையேங்கிற ஒரு ஃபீலை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஏழாம் அதிபதியான சந்திரன். ஏழாம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா வாரத்தின் முற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா திங்கள் செவ்வாயில் நிறைய டென்ஷன்ஸும் ஸ்ட்ரெஸ்ஸும் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும். அதுக்கப்புறம் எட்டாம் அதிபதி சூரியன் வந்து ஆட்சி பலத்தோடு வந்து 8ல் இருக்கிறது, அதுவும் சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது குழந்தைகளாலும் மற்றும் தொழில் ரீதியான விஷயங்களை மன உளைச்சல் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. ஒன்பதாம் அதிபதியான புதன் வந்து வக்கரமாக 7ல் இருக்கும்போது அப்பாவுடைய பிடிவாதங்கள் அதிகமாக இருக்கும். ஸோ வெளிநாட்டில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயம் வந்து வேகமாக ஒரு லாபம் வர மாதிரி இருந்தாலும் ஸ்லோவாக வர மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப கவனம் தேவை. ஏன்னா வந்து சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா நீச்சமாக இருக்கும்போது நிறைய அலைச்சல்களையும் மனசில் வந்து ஒரு நிறைய ஒரு கொந்தளிப்பு, ஒரு டென்ஷன்ஸை கொடுத்துரும். டென்ஷன்ஸ்ன்றதை விட அவமானங்கள், ஸோ ஏதாச்சும் அவமானமாக ஆகிடுமோ அப்படிங்கிற ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்க்கணும். 11ஆம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ல் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், நல்ல பெயர் புகழ் வருவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சொத்துக்கள், வண்டி வாகனங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஸோ வீடு வீடு சார்ந்த விஷயங்கள்லாம் சிறப்பாக இருப்பதற்கான ரொம்ப நல்லா இருக்குங்க. 12ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 5இல் இருக்கும் பொழுது நல்ல ஒரு ஆன்மீக சுற்றுலா செல்றதுக்கான வாய்ப்புகள், பக்தி நெறியில் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ வந்து தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்கணும்? ஸோ மகர லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தினா ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் பெண்கள் விஷயங்களும் குழந்தைகள் விஷயங்களும் மன உளைச்சல் வருவதற்கான வாய்ப்பு, சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். மகர லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு திங்கள் செவ்வாயில் வந்து அஷ்டம சந்திரனாக சந்திராஷ்டமமாக போகிற காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஸோ அதனால் ஒரு சின்ன சின்ன மன உளைச்சல் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். மகர லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி வந்து செவ்வாய் வந்து 6இல் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், கேட்ட இடத்துல பணம் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மகர லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி, ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 3இல் இருக்கும்போது நல்ல ஏற்றங்களையும் நல்லா சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். மகர லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரம்னா குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5இல் இருக்கும்போது நல்ல ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ கொஞ்சம் வந்து ஆன்மீகமும் சுற்றுலாவும் இருக்கும். குழந்தைகள் விஷயங்களுக்காக கொஞ்சம் அலைச்சல்கள் சில பேருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. மகர லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அதனால சின்ன சின்ன பிடிவாதமான பேச்சுகள் இருக்கும். ஸோ குடும்பத்தில் இருக்க ஒருத்தர் வந்து ரொம்ப பிடிவாதமாக இருக்க வேண்டிய ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மகர லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி, புதன் 9இல் நீச்சமாக இருக்கும்போது அப்பா சம்பந்தமான விஷயங்களை ஒரு டென்ஷன்ஸோ ஒரு மன உளைச்சல் வருவதற்கான வாய்ப்பு, கடன் கொடுத்த விஷயங்கள், கடன் சம்பந்தமான விஷயங்கள் சின்ன மன உளைச்சல் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து தேவையில்லாத ஒரு அவமானம் வந்துருச்சோ அப்படிங்கிற ஃபீலே கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மகர லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து கேது தசா வந்து கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9இல் இருக்கும்போது கொஞ்சம் அப்பா சம்மந்தமான விஷயங்கள் வந்து ஒரு எமோஷன்ஸ் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் செக்டாரில் வந்து ஒரு சின்ன ப்ரெஷர் இருக்கிறதுக்கான கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மகர லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி சுக்கிரன் 5 10ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து 9இல் வந்து நீச்சமாக இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து ரொம்ப எமோஷன்ஸும் ஸ்ட்ரெஸ்ஸும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கணும். கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கணும். ஒரு பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது ஒரு இடத்துல உட்காந்து ஓன் வச்ச முடியும் அந்த ஈஸ்வரன் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி டெய்லி வந்து ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறதுனா யோகங்கள். ஸோ நமக்கு வந்து எந்த யோகங்கள் இருந்தாலும் அந்த யோகங்கள் எப்போ நமக்கு பலன் தரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்ப்போம். ஸோ நிறைய ஜாதகங்கள் பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கஜகேசரி யோகம் இருக்குங்க, சந்திரமங்கல யோகம் இருக்குங்க அப்படின்னு சொல்லி அடிக்கிட்டே போவாங்க. ஸோ அந்த யோகங்கள்லாம் வேலை செய்யுமா அப்படின்னா யோகங்கள்லாம் ஒன்றும் பெருசாக வேலை செய்யாதுங்க. ஏன்னா வந்து அந்த தசா புத்தி அந்தரங்கள் வந்தால் தான் வேலை செய்யுமோ இல்லையா. ஒரு ஜாதகத்தில் வந்து ஒரு யோகம் இருக்குன்னா அது அப்படியே எல்லாருக்கும் வேலை செய்யணும், வேலை செய்யவே செய்யாது. நிறைய பேர் அந்த ஒரு மாயையிலே வந்து மாட்டிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஒரு கிரகம் வந்து ஒரு கெட்ட இடத்துல இருக்குது, நீச்சமாக இருக்கணும்னு ஐயோ நீச்சமாயிருச்சுங்க அவ்வளோதாங்க, அந்த அந்த பாட்டே ஓவருங்க. ஒருத்தனை வந்து நாளில் வந்து சந்திரன் நீச்சம்னா அவ்வளோ அவங்க அம்மா அவ்வளோதாங்க முடிஞ்சு போச்சுங்க, சோழி முடிஞ்சு போச்சுங்கிற அளவுக்கு ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அப்படிலாம் கிடையாதுங்க.
அதாவது ஒரு கிரகம் நீச்சமாச்சுன்னா அந்த தசாபுத்தி காலங்கள்லையோ அந்த அந்தரங்கள் காலங்களில் மட்டும்தான் பாதிப்பை கொடுக்கும். எப்போதும் வந்து ஒரு கிரகம் வந்து நம்மளை டென்ஷன் படுத்தாது. அது வந்து அது வேலை செய்யும் போது தான் நமக்கு அந்த எமோஷன்ஸை கொடுக்குமே ஒழிய, அதனால் வந்து அதை நினச்சிக்கிட்டே இருக்கிறது வந்து ரொம்ப தவறான விஷயம். அது மட்டும் இல்லாமல் இந்த தசாபுக்திங்கிறத வச்சு தான் நம்ம ஜாதகம் பார்க்கணுமே ஒழிய, ஜென்ரலாக வந்து உங்களுக்கு குரு உச்சமாக இருக்குங்க, நீங்கள் பெரிய ஆள் ஆகிடுவீங்க, சுக்கிரன் உச்சமாக இருக்குது, சினிமாவில் ஸ்டார் ஆகிடுவீங்க, இந்த மாதிரிலாம் ஏமாத்துகிற விஷயங்கள்லாம் வந்து நிறைய நடக்குது. ஸோ இதெல்லாம் வந்து தவிர்த்துருங்க. உங்களுக்கு வந்து திசை நடக்கணும், அதற்கான பாவ தொடர்பு இருக்கணும். இப்போ என்ன தான் உச்சமாக இருந்ததுன்னா உடனே வந்து அந்த விஷயம் வந்து ஆஹா ஓஹோ நடந்தோம்னா 8ல் போய் ஒரு கிரகம் உச்சமாச்சுன்னு வைங்களேன், அவன் உள்ளூரில் பொழைக்கவே முடியாது. உள்ளூரில் வந்து என்ன பண்ணாலும் அவனால் வந்து வெளியில் வர முடியாது. அதே வெளியூரோ வெளிநாடோ போயிட்டான்னா, வெளி மாநிலங்கள், அதாவது வெளி மாநிலங்களோ வெளிநாடோ போயிட்டான்னா இன்னும் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். ஸோ அதனால் ஒரு யோகங்களாக இருக்கட்டும், யோகங்கள் இல்லாமல் ஒரு அசௌகரியமான ஒரு இது சொல்லுவோம் இல்லையா, சில பேர் சொல்லுவாங்க, அண்ணே உங்களுக்கு சகட யோகம்னு. சகட யோகம்னா நிரந்தரமாக எதுவுமே இருக்காது, ஒரு சக்கரம் மாதிரி போயிட்டுருக்குன்றது தான் சகட யோகம். அதாவது கிராஃப் போயிட்டே இருக்கும். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா மேலே இருப்பான், திடீர்னு பார்த்தீங்கன்னா 6 மாதம் கழிச்சு கீழே இருப்பான், திருப்பி ஒரு வருஷம் ஓஹோன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது ஒரு சகட யோகம். சகட யோகம் கூட பார்த்தீங்கன்னா அது எல்லாருக்கும் எப்போதுமே இருக்காது. அந்த தசா புத்தியை வச்சு தான் யோகங்கள் வரும். ஒரு சில ஜாதகங்கள் பார்ப்போம், ஒன்றுமே இருக்காது, ஆட்சி இருக்காது, உச்சம் இருக்காது, எதுவுமே இருக்காது, எல்லாமே நார்மலாக இருக்கும். ஆனால் அவன் ஓஹோன்னு இருப்பான். காரணம் என்ன தெரியுங்களா? அந்த தசா புத்திகள் நல்ல இடத்துலேருந்து தசா நடந்துகிட்ருக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. பெரிய யோகங்கள் வந்து அப்படி தான் வேலை செய்ய முடிய, தேவையில்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு. அதே மாதிரி இந்த பொருத்தம் பார்க்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணாமண்ணான்னு போட்டு சொதப்பி வச்சிடுறாங்க. ஸோ அதனால் வந்து தசாபுத்திகளுக்கு நீங்கள் வந்து முதல்ல வந்து அதுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கொடுத்து நீங்கள் வந்து பொருத்தம் பார்த்தீங்கன்னா தான் அந்த திருமண வாழ்க்கை நல்லாயிருக்கும். சும்மா ஜென்ரலாக வந்து ஒரு 10 பொருத்தம் இருக்குது சூப்பரு அப்படின்னு சொல்லிட்டு 9 பொருத்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டிக் அடிச்சுட்டு போய் கொடுக்குறதெல்லாம் வந்து சரி வராது. ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி ஒரு ஜாதகம் கூட பார்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அதில் அவங்க சொல்லியிருக்கிறது என்னென்னா, இந்த பொண்ணுக்கு பையனுக்கு வந்து ஓகேங்க, நட்சத்திர பொருத்தம் இருக்குது, ஓகே பண்ணிடலாம். அந்த பொண்ணு கேது நட்சத்திரத்தில் பிறந்திருக்கு, இவருக்கு வந்து ராகுடைய நட்சத்திரம், அந்த பையனோட இது எல்லாமே டிக் அடிச்சிட்டாங்க. வந்து இது பொருந்தாதுங்க. காரணம் என்னென்னா, அந்த பையனுக்கு வந்து 6ஆம் அதிபதியுடைய திசை நடக்குது. ஸோ 6ஆம் அதிபதி திசையை நடத்துனதுன்னா மேக்ஸிமம் வந்து திருமணத்தை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இல்லைன்னா வந்து கணவன் ஒரு ஊர்லேயோ மனைவி வெளிநாட்டிலேயோ வெளியூர்லேயோ வந்து கணவன் இருக்கணும், மனைவி வேறு ஊரில் இருந்தால் தான் அந்த திருமண வாழ்க்கை கரெக்டாக வரும். ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வந்து 6ஆம் அதிபதி திசை நடக்கும்போது ஒரே ஊர்லேயோ ஒரே வீட்டில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு பிரச்சனைகள் வந்துட்டுருக்கும். ஸோ அதனால் தசாபுத்திகளுக்கு வந்து முக்கியமாக நம்ம வந்து இது கொடுக்கணும், அதாவது அந்த அங்கீகாரத்தை கொடுத்தாகணும். அது இல்லாமல் வந்து நீங்கள் ஜென்ரலாக வந்து பார்த்துட்டு இந்த எனக்கு இந்த யோகம் இருக்குது அந்த யோகம் இருக்குது ஓஹோன்னு வந்துடும் அப்படி இப்படின்னு சொல்கிறதுலாம் வந்து ஒரு சரி வராதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ தசாபுத்திகளுக்கு வந்து பலன் கொடுங்க. அதே மாதிரி என்ன ஒரு விஷயங்கள் நடக்கணும்னாலும் பிரார்த்தனை ரொம்ப அவசியம். ஸோ நீங்கள் வந்து எதையுமே பார்க்கணும், டெய்லி ஒரு பிரார்த்தனை வச்சு மனதார எல்லோரும் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும்னு நினச்சிட்டு இறைவனை ஒரே சாமி, அதுக்குன்னு இன்றைக்கி ஒரு சாமி நாளைக்கு ஒரு சாமிலாம் இருக்கக்கூடாது. ஒரே சாமியை வந்து மனதார வந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். பிரார்த்தனை பண்ணுங்கள், சிறப்பான வாழ்க்கை உங்களுக்காக இருக்குன்னு சொல்லிட்டு உங்களோட விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.